உடலில் குளிர்ச்சியை அதிகரிக்கவும், செரிமான அமைப்பை சீராக்கவும் சிறந்த உணவாக வெள்ளரிக்காய் பச்சடி கருதப்படுகிறது. அதை கோடையில் சாப்பிடுவதால் உடலில் உண்டாகும் மாற்றங்களை இங்கு காணலாம். பொட்டாசியம், மக்னீசியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகள் நிறைந்த வெள்ளரிக்காய் பச்சடி, உடலில் எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரித்து கோடையில் நீரிழப்பு உண்டாகாமல் பாதுகாக்க செய்கிறது. வெள்ளரிக்காய் பச்சடியில் காணப்படும் இஞ்சி, கறிவேப்பிலை போன்ற உணவுப் பொருட்களில் செரிமானத்தை சீராக்கும் பண்புகள் உள்ளது. இதன் மூலம் கோடையில் உண்டாகும் செரிமான அசௌகரியங்களை எளிதாக போக்கிவிட முடியும். வெள்ளரிக்காய் மற்றும் தயிர் காம்பினேஷன், அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இது வெப்பத்தால் உடலில் உண்டாகும் தேவையற்ற வீக்கங்களை போக்க உதவக்கூடும். வெள்ளரிக்காயில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. இது பற்களில் தஞ்சம் அடைந்திருக்கும் பாக்டீரியாக்களை அழித்து ஈறு நோய்களை தடுக்க உதவுகிறது. மேலும் வாய் துர்நாற்றமும் முற்றிலுமாக நீங்கக்கூடும். வெள்ளரிக்காயின் டையூரிக் கலவை, சிறுநீர் கழிப்பதை தூண்டி வயிற்றில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற பயன்படுகிறது. இது உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த அவசியமாகும். வெள்ளரிக்காய் பச்சடியில் சோடியம் குறைவாகவும், பொட்டாசியம் அதிகமாகவும் உள்ளது. இவை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி ஹைப்பர்டென்ஷன் மற்றும் இதய நோய் தொடர்பான அபாயங்களை குறைக்க செய்கிறது. வெள்ளரிக்காயின் நீர்ச்சத்து உள்ளடக்கம், சருமத்தில் நீரேற்றத்தை அதிகரிக்க உதவுகிறது. அதை பச்சடி வடிவில் சாப்பிடுவது, சருமத்தை இறுக்கி இளமை தோற்றத்தை உறுதி செய்கிறது. நீரிழப்பு சரும ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கக்கூடும். இந்த உணவில் கலோரி குறைவாகவும், நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால், பசியை கட்டுப்படுத்தி எடை மேலாண்மைக்கு உதவி புரிகிறது. நீண்ட நேரத்திற்கு வயிறு முழுமையான உணர்வை அளித்து, கோடை மாதங்களில் அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கக்கூடும்.